Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த வட்டி சண்முகம் இளமதி வீட்டில் வந்து எஸ்ஐ சொன்ன மாதிரி பிரச்சனை பண்ணுனதுனால அந்த நைட் டைம்னு கூட பார்க்காம இளமதி பணத்தை அரேஞ்ச் பண்றேன்னு யாரையோ பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. இப்ப நம்ம இளமதியோட ஃப்ரெண்டு லீலாவதியோட பெரிய பொண்ணு நானும் உன் கூட வரேன், இந்த டைம்ல நீ தனியா போனா சரிப்பட்டு வராது அப்படின்னு கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. இங்க என்னடானா நம்ம பரமனும் கைப்புள்ளையும் நைட்டு ஏதோ ஒரு ஹோட்டல்ல பரோட்டாவை சாப்பிட்டுட்டு அதை பத்தியே பேசிக்கிட்டு வராங்க. ஒரு ஓரமா தான் வராங்க. ஆனா இந்த இளமதி தான் வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா கவனிக்காம நேரா பரம மேல வந்து மோதிட்டு பரமனையே பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கு. எங்க போனாலும் எனக்கு பிரச்சனை பண்றதுக்குன்னே நீ வரியே அப்படின்னு சொல்லி பரமனை பிடிச்சி இளமதி திட்டுது. ஸோ அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற கைப்புள்ள, ஏமா நீ தாமா தப்பு பண்ணுன, தப்பெல்லாம் உன் மேல வச்சுக்கிட்டு எங்களை எதுக்காகமா திட்டுற, பேசாம போமா அப்படின்னு சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாப்புல. இந்த பக்கம் இளமதியோட அப்பா உக்காந்துருக்க போது இந்த சரவணன் எதை பத்தியும் கவலைப்படாம அப்படியே வராப்புல. வந்தது மட்டும் இல்லாம நடந்ததை சொன்ன உடனே, நீங்க எதுக்காக இப்படி கடனை வாங்குனீங்க, ஒழுங்கா பொழைக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் துப்பு இல்லை, இப்படி பிள்ளைங்களை நீங்க தானே பாத்துக்கணும், பெத்துட்டா மட்டும் போதுமா அப்படின்னு இளமதியோட அப்பாவே பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல இந்த சரவணன். கொஞ்ச நேரத்துல தன்னோட பேக்ல இருந்து நிறைய பணத்தை எடுத்துக்கிட்டு சரவணன் கிளம்புறாப்புல. இதை வந்து இளமதியோட அப்பா பார்த்துட்டு பின்னாடியே போறாப்புல. சரவணன் நேரா எங்க போறாப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த துணியெல்லாம் திருடி ஒரு புரோக்கர் கிட்ட வித்துக்கிட்டு இருந்தாப்புல இல்லையா, அந்த புரோக்கரை மீட் பண்ணி அந்த பணத்தெல்லாம் கொடுத்து வெளியில யாரு கேட்டாலும் என்னைய காட்டி கொடுத்துறாத அப்படிங்கிற மாதிரி வந்து பணத்தை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை சரவணனோட அப்பா பார்த்துட்டு கையும் களவுமா பிடிச்சிடுறாப்புல. அந்த புரோக்கர் தப்பிச்சு ஓடிடுறாப்புல. அதுக்கப்புறம் சரவணனை நேரா பரமங்கிட்ட தான் இழுத்துக்கிட்டு வராப்புல. நம்ம ஆல்ரெடி ப்ரொமோவில் பார்த்துருப்போம். இங்கே பரமன் பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜாலியாக பாட்டை போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு. அங்கே சரவணனை இழுத்துக்கிட்டு வராப்புல. வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே பரமங்கிட்ட சொல்லி சரவணனை மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. ஆனா வந்து சரவணனை மன்னிப்பு கேட்க முடியாத மாதிரி அப்படியே ஸ்டெடியா நிக்கிறாப்புல. என்னையாச்சு, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறப்ப நம்ம இளமதியோட அப்பா பரமங்கிட்ட நடந்ததை எல்லாத்தையுமே சொல்லிடுறாப்புல. சரி, நான் அதெல்லாம் அப்பயே மன்னிச்சு போயிட்டேன், இவனே பாவம், இவனை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் போன சரவணன் மறுபடியும் வந்து பரம காலை பிடிச்சி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கெஞ்சுறாப்புல. ஸோ பரமனும் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சு அனுப்பி வைக்கிறாப்புல. மறுநாள் காலையில இளமதியோட வீட்டுக்கு கரெக்டா அந்த வட்டி கடைக்காரர் சண்முகம் வந்துடுறாப்புல. இளமதிக்கு பணமும் கிடைக்கலையாட்டுக்கு வந்துடுற வர்றவரு தனியா வராம சில அடியாட்களோட வராப்புல. இப்ப என்ன நடக்கும் நாளைக்கு அப்படிங்கறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.